ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். வணக்கம் சொல்லிடுமா? வணக்கம்.
வணக்கம்.
இல்லை வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம்.
ஆ என்னது இது? என்னது இது?
தண்ணி பழம்.
வாட்டர்மிலான்.
ஆ வாட்டர் மில்லானா?
வாட்டர்மெலன்.
ஆஹா, ஏது வாட்டர்?
தம்பி தம்பி
நாங்கள் ஒருத்தர் எங்கள் சொந்தக்கார சும்மா விட்டாங்க. மரத்தில் இருந்துச்சு எடுத்துனாங்க.
மரத்தில் இருந்துச்சா? தண்ணி பழம் எந்த மரத்தில் காய்க்குது?
ம் கீழே.
ம் காய்க்கும். உங்களுக்கு மட்டும் தண்ணி பழம் மரத்தில் காய்க்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம்.
பொய் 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 பொய்.
பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலான் தண்ணி பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றேங்க.
ஐவா
தண்ணி பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றேங்க. நல்லா இருக்குதாம்மா பழம்?
தண்ணியமாக உழுவுது.
ஆ ஏ அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லையா? சப்புன்னு தான் இருக்குதுன்ட்டு. பழம் இன்னும் பழம் இன்னும் கொஞ்சம் கலரு ரெட்டாக திரும்பணும். ஆ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வாட்டம் ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வருது. அதுக்கு மேலே பெருசாக வருது. தெரியுங்களா? பாதி பழம் கட் பண்ணிவிட்டு பாதி பழம் பாருங்கள் சாப்பிட்றேங்க.
அது ஒழுங்கா கத்தென்ன
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இருபத்தி அஞ்சு ரூபா வாட்டர் மிலான் பார்த்தீங்கன்னா. பழம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வரணும். ஆ
கடியம்மோ
ஆஹா, கடிக்க முடியல.
பாருங்கள் பழம் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா ரெட்டாக வந்து நல்லா வந்துச்சுன்னா பழம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு வேணும் ஃபிஷ்.
இப்போ தான் வாங்கின்னு வந்து குடும்பத்தோடு ஒரு பழம் சாப்பிட்றேங்க.
சூடு எங்க?
சாமி நல்லா இருக்குதா?
ஆ
நல்லா இருக்குதா?
இருக்க. இப்போ காமிச்சிரு, இப்போ காமிச்சிரு. இப்படி இப்படி இப்படி. சூப்பர் சொல்லிடு, சூப்பர்னு சொல்லிடு.
சூப்பரா நல்லா இருக்குதா?
இப்போ அப்படியே கடிச்சு தானே?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். பாருங்கள்.
நீ மட்டும் அப்படியே ஒழிக்கிறீங்க.